அன்பிற்கினிய நண்பர்களே, என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? இந்த தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பட்டியலிடுகிறேன். என்னுடைய கருத்துக்கள் என் மனதில் தோன்றுகிற எண்ணங்கள், எனக்கு இருக்கிற அறிவு, அனுபவம் இந்த அடிப்படையில் சொல்லப்படுகிறதே தவிர நான் முனிவனுமல்ல, இறைவனுமல்ல. நான் பேசுவதெல்லாம் உண்மையாக மாறுவதற்கு கொஞ்சம் அதற்குரிய அளவன்ஸை நீங்கள், நானும் மனிதன், தவறு செய்யக்கூடிய மனிதன் என்பதை மனதார ஏற்றுக்கொண்டு என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். நான் போன பதிவு வெளியிட்ட போது சொல்லியிருந்தேன், ஸ்டாலினுக்கு இந்த சிக்கல்களெல்லாம் இருக்கின்றன, ஆட்சி கவிழ்ந்து விடக்கூடிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது, சில மாதங்கள் தான் என்று சொன்ன நான் அடுத்து திரு ஸ்டாலினை பற்றி இன்னொரு பதிவு வெளியிடுகிறேன் என்று ஒரு வார்த்தை கொடுத்திருந்தேன். அந்த பதிவுதான் இது. திரு ஸ்டாலினோ திராவிட முன்னேற்றக் கழகமோ அல்லது உலகில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியோ யாருக்கும் ஒரு நிரந்தர எதிரி, நிரந்தர நண்பன் கிடையாதென்று பேரறிஞர் அண்ணா சொன்னதை கொஞ்சம் அடுத்த தளத்துக்கு எடுத்து போக என்னை அனுமதியுங்கள். நிரந்தர கொள்கையும் கிடையாது. ஒரே கொள்கை, நிரந்தர கொள்கை எல்லா அரசியல் கட்சிக்கும் இது பொருந்தும். உண்டென்றால் எப்போதும் நாம் ஆட்சி செலுத்த வேண்டும், எப்போதும் நாம் வெற்றியை பெற வேண்டும், எப்போதும் நாம் சொல்வதை அடுத்தவர்கள் ஏற்றுக்கொண்டு தலையாட்ட வேண்டும். இதை தவிர ஒரு கொள்கை என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான எப்போதும் எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற ஒன்று கிடையவே கிடையாது. யாரும் வருத்தப்பட வேண்டாம்.
யார் திராவிட நாடு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என் வீட்டு திண்ணையில் அமர்ந்து நான் ஒரு மட்டும் மட்டுமே திராவிட நாடு கேட்பேன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு கேட்டால் இந்தியாவை பிரிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தால், ஒரு முழக்கத்தை எழுப்பினால் சிறைச்சாலை என்று சட்டம் கொண்டு வந்தபோது சப்தமில்லாமல் அதை கைவிட்டு விட்டார். அவர் வீட்டு திண்ணை இருந்தது, அதில் உட்காரக்கூடிய வசதியும் இருந்தது. ஆனால் சிறை என்கிற ஒன்று பூதாகரமான அந்த திண்ணை முன்னால் நின்றபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவர் அறிஞர் என்பதில் நான் எப்போதும் கருத்து வித்தியாசப்படவில்லை. அவர் ஒரு அரசியல்வாதி என்கிற நிலைக்கு அப்பால் ஒரு ஸ்காலர் என்கிற நிலையில் பல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா அதெல்லாம் வேறு. ஆனால் அவர் ஒரு ஒரு ஜீனியஸ் என்பதும் ஸ்காலர் என்பதும் அறிவாளி என்பதும் நான் எந்த சூழ்நிலையிலும் மறுக்க இயலாது. ஒரு சிறு விளக்கம் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் மட்டும் கடைசி வரை தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்து திராவிட நாடு கேட்பேன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா ஏன் தண்டனை திராவிட நாடு கேட்டால் தண்டனை என்று வந்த பிறகு எதற்காக திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார் என்று எனக்கு தெரிந்தவரை ஒரு சிறு விளக்கம், ஒரு குறிப்பு கூட கொடுக்கவில்லை. எனவேதான் தண்டனை என்கிற ஒன்று மட்டுமே அவர் வழியை அடைத்தது, விழியை மூடியது என்று நான் கருதுகிறேன். அடுத்து பாரதிய ஜனதா காங்கிரஸை, பாரதிய ஜனதாவை, பாஜக கட்சியை எப்படியெல்லாம் விமர்சித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள். செல்வி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ அந்த அளவுக்கு விமர்சனம் செய்யவில்லை. அந்த கட்சியோடு கூட்டணியில் இருந்திருக்கிறார்கள், வெளியே இருந்திருக்கிறார்கள், அதெல்லாம் வேறு, விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு அளவு தாண்டி விமர்சனம் செய்தது திராவிட முன்னேற்றக் கழக கலைஞர் அவர்களும் அவருடைய பேச்சாளர்களாக அந்த நேரத்தில் இருந்த அவருடைய வாரிசுகளும் கட்சிக்காரர்களும். என்ன ஆனது?
வாஜ்பாய் பிரதம அமைச்சராகிறார். அவர் தொடர்ந்து பிரதம அமைச்சராக இருப்பார். இதற்கு முன்னால் இருந்த ஆட்சிதான் வாஜ்பாய் ஆகி கவிழ்ந்து விட்டது. அதற்கு கவிழ காரணமாக இருந்தவர் ஜெயலலிதா. எனவே ஜெயலலிதாவுக்கும் வாஜ்பாய்க்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் போய் ஒட்டி கொண்டால்தான் ஜெயலலிதாவுக்கு எதிர்த்து நாம் அரசியல் செய்ய முடியும் என்று கொஞ்சமும் மான வெட்கம் பார்க்காமல் முரசொலி மாறன்தான் முதல் அறிக்கை வெளியிட்டார். They are not untouchable, அவர்கள் தீண்டத்தகாதவர்கள் அல்ல. அங்குதான் ஆரம்பித்தது. அவர் மீது ஏன் கோபம் ஜெயலலிதாவுக்கு என்பதும் அவரே சொன்னார். நான் சில நேரங்களிலே சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறேன். உங்களில் பல பேர் மறந்திருக்கலாம். நடிகை செல்வி ஜெயலலிதா பாடகியாக மாறி காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில் பாடியே காண்பித்தார். ஏமாத்தி புட்டிங்களே ஐயா வாஜ்பாய் ஐயா, ஏமாத்தி புட்டிங்களே என்ன? இந்த அம்மையாரை ஏதாவது சொந்த வாழ்க்கையில் இவருக்கு நூறு பவன் வாங்கி தருகிறேன், இவரும் சசிகலா போட்டுக்கொண்டது போல் வைர ஒட்டியானம் வாங்கி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றினாரா? இல்லை. திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை கலப்பேன் என்று சொன்னீர்களே, மறந்து விட்டீர்களே. அரசியல் பாருங்கள், விருப்பும் வெறுப்பும் ஒரு கட்சியோடு கூட போவதும் கட்சியை விட்டு விலகுவது என்பதும் தனிப்பட்ட காரணங்களுக்காக எடுக்கப்படுகிறதே தவிர கொள்கை அடிப்படையில் அல்ல என்பதை சுட்டி காட்டுவதுதான் என்னுடைய நோக்கம். இந்த பதிவினுடைய அடிப்படை இலட்சியம். பாவம் அத்வானி அவர் செலக்டிவ் அம்னீஷியா, அது என்ன உங்களுக்கு மற்றதெல்லாம் நினைவில் இருக்கிறது? திமுக ஆட்சியை, கருணாநிதி ஆட்சியை கலைத்து கருணாநிதியை ஜெயிலில் போடுவேன் என்று என்னிடம் சொன்னீர்களே, அதை மட்டும் நீங்கள் எப்படி மறந்து விட்டீர்கள்? யார்? செல்வி ஜெயலலிதா. எல்லா பொது அறிக்கைகளிலும் பேசினார். இது ஒன்றும் மறைபொருளே இல்லை நண்பர்களே. எனவே ஒருவரை ஆதரிப்பது அல்லது எதிர்ப்பது என்கிற கொள்கை முடிவை சில தனிப்பட்ட காரணங்களுக்காக, மிக மட்டமான தனிப்பட்ட காரணங்களுக்காகத்தான் தமிழக அரசியல் கட்சிகள் எடுத்திருக்கிறார்களே தவிர வேறொன்றுமல்ல.
கடவுளரை எப்படியெல்லாம் அவமதித்தார்கள் தெரியுமா? திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கருணாநிதி கருணாநிதி ஒரு மூன்று நான்கு நிகழ்ச்சிகளை சொல்லுகிறேன். என்னுடைய பெரியப்பா கோசி மணி அமைச்சராக இருந்தவர் திமுக ஆட்சியில். அவர் கும்பகோணத்தில் இருந்த காஞ்சி மடத்துக்கு போய்விட்டு வந்தார். நோட்டீஸ் கொடுத்தார்கள், எப்படி நீ காஞ்சி மடத்துக்கு போனாய்? அவர் பணிவாக பதிலை சொன்னார். அங்கே ஐயா, அங்கே பத்தொம்போது ஓட்டுகள் இருக்கின்றன, இது தேர்தல் நேரம், வாக்கு கேட்பதற்காக அந்த பத்தொம்போது வாக்கு கேட்க போனேன், தவறா? சூத்தையும் வாயையும் மன்னித்து விடுங்கள், பொத்தி கொண்டார்கள். ஒன்று. இரண்டு, ஒரு எம்பி, முன்னாள் எம்பியாக இருந்தவர், பின்னாலும் அவர் எம்பி ஆக்கப்பட்டார், ஆதிசங்கர். ஒரு நடுத்தருவில் கலைஞர் போய்கொண்டிருக்கிற போது அவரை பார்த்து வணக்கம் சொல்லுகிறார். அவர் ஒரு பொட்டு வைத்து கொண்டிருந்தார், குங்கும பொட்டு. அவரை பார்த்து, ஏன் கூந்தல் முடித்து கொள்ளக்கூடாதா, முழு பெண்ணாகி விடுவாயே என்று கடவுள் குங்குமத்தை அம்மன் குங்கு அல்லது அம்மன் குங்குமத்தை வைத்ததற்காக நடு ரோட்டில் காரி துப்பி அவமானப்படுத்தியவர் கலைஞர். மூன்று, சரத்குமார் ராதிகாவின் கணவர் என்று அறியப்பட்டவர், சுப்ரீம் ஸ்டாராக சுப்ரீம் ஸ்டார் என்று தன்னைத்தானே தூக்கி நிறுத்தியவர், திமுகவாலும் பாராட்டப்பட்டவர், ராஜ்ய எம் எம்பியாக இருந்தார். அவர் காஞ்சி மடத்துக்கு காஞ்சிபுரத்துக்கு போய்விட்டு வந்தார். அவரும் அவர் மனைவியும் அல்லது ராதிகாவும். ராதிகா அவருக்கு மனைவியா துணையா துணைவியா இணையா எப்படியா தெரியாது, போய்விட்டு வந்தார். உடனே எப்படி நீ போயாய், மானம் இருக்கிறதா நாணம் இருக்கிறதா, எப்படி திமுக கரடாகி நீ எங்கே போகலாம்? அவர் எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை விட்டும் போய்விட்டார். இது எல்லாம் தமிழ்மணியினுடைய கற்பனை அல்ல. தமிழ்மணிக்கு இருக்கிற ஒரு வியாதி மறக்க இயலாத வியாதி. இப்போது திமுக அமைச்சர்கள் எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் சட்டையை கட்டிவிட்டு போகிறார்கள். திரு ஸ்டாலினுடைய மனைவி அவர்கள் ஒரு தங்கத்தால் மகுடஞ்செய்து எடுத்துக்கொண்டு இதற்கு போகிறார். குருவாயூர் கோயிலுக்கு போய் சமர்ப்பித்து விட்டு வருகிறார்.
திரு ஸ்டாலின் அவர்களே திருப்பதி தேவஸ்தானம் அர்ச்சனை செய்து ஒரு மிகப்பெரிய தட்டில் கொண்டு வைத்து எல்லாம் கொடுத்தார்கள். அவரும் அவர் மனைவியாரும் பவ்யமாக வாங்கி கொண்டார்கள். எல்லா சமுதாய ஊடகங்களிலும் அது வந்தது. இப்போது வைகுண்ட ஏகாதசி அரசாங்கம் கொண்டாடலாம், இன்னும் சில சலுகைகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு செமி ஆத்திக அரசு என்று காட்டிக்கொள்வதில் நாங்கள் ஆத்திகத்தை எப் ஆன்மீகத்தை எப்போதும் எதிர்த்ததில்லை. கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் சொல்லுகிறார்கள். திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், இது திராவிட மாடல் ஆட்சி. நண்பர்களே, மாடல் என்கிற வார்த்தைக்கு அவருக்கு தமிழ் தெரியவில்லையா, அல்லது ஆங்கிலத்தில் சொன்னால் சந்தோஷம் என்று நினைக்கிறாரா தெரியாது, போகட்டும். இவர் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்றால் பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சி என்ன ஆட்சி? கலைஞரின் ஆட்சி என்ன ஆட்சி? வாக்கு வாங்குவதற்காக தங்கள் எந்த கொள்கையாயிருந்தாலும் காலில் போட்டு மிதிப்பார்கள். மகன் மட்டுமல்ல, தந்தைக்கும் பொருந்தும். கொஞ்சம் கூட பகுத்தறிவுவாதி இல்லை, ஒரு மூடநம்பிக்கை உள்ளவர் என்று சொன்னால், திரு கலைஞர் என்று சொன்னால் சிலரே சில பேர் முகம் சுளிக்கலாம். நான் பொறுப்பெடுத்து கொண்டு இப்போது சொல்லுகிறேன், திரு கலைஞர் எம் கருணாநிதி மு கருணாநிதி அவர்கள் ஒரு முதல் தரமான பத்தாம் பசலி, பகுத்தறிவை எதிர்த்தவர், மூடநம்பிக்கை உள்ளவர். என் மீது கோபப்படுவதில் பிரயோஜனமில்லை. பிஜேபியை ஆதரிக்கிற போது, வாஜ்பாய் காலத்தில் அமைச்சராக இருந்தபோது ஒரு மஞ்சள் துண்டை போற்றி போட்டுக் கொள்கிறார், மஃப்ளர் போல. எல்லோருக்கும் தெரிகிறது. இருந்தாலும் ரிப்போர்ட்டர்கள் கேட்கிறார்கள், செய்தியாளர்கள், என்ன மஞ்சள் துண்டு திடீரென்று? <laughs> ஒன்றுமில்லை, இதோ வாருங்கள், என் கழுத்தில் மாம்பிஞ்சுகளைப் போல் சின்ன சின்ன கட்டிகள் வந்து கொண்டே இருந்தன. இந்த மஞ்சள் துண்டை போட்ட பிறகுதான் அந்த மாம்பிஞ்சுகள் வருவது நின்றுவிட்டன. எப்பா, எந்த டாக்டருடா சொன்னால், எம்டியா எம்எஸ்ஆ அவனை காமிடா காரியம் மூஞ்சில துப்புவோம். மஞ்சள் துண்டு போட்டால் கழுத்தை சுற்றி சின்ன சின்ன கட்டிகள் வருவது நின்றுவிடும் என்று எவனாவது சொல்லியிருப்பான் என்றால் அவர் உண்மையிலேயே டாக்டரா, பட்டம் வாங்கியவனா, படித்து பட்டம் வாங்கியவனா?
இது மூட நம்பிக்கை இல்லையா? அதை சொன்னவர் கலைஞர் அவர்கள். காரணம், அன்றைக்கு அவருக்கு மஞ்சள் துண்டு போட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை, சூழ்நிலை, பாவம். இதுதான் இவர்களுடைய கொள்கை, கோட்பாடு, உறுதி. நாளை காங்கிரஸ் இனி ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பே எந்த காலத்திலும் இல்லை. அம்மா உடல்நலமில்லாமல் இருக்கிறார். மகன் எப்போது இந்தியாவில் இருப்பார், எப்போது வெளிநாட்டில் இருப்பார், எப்போது என்ன பேசுவார், எப்போது என்ன பேசக்கூடாது என்று எப்போது கற்றுக்கொள்ளுவார்? அவர் பகுதி நேர அரசியல்வாதி தானே, ஏதாவது விஷயம் தெரியுமா அவருக்கு? யாராவது எழுதி கொடுத்தால் பார்த்து படிக்கிறவர் தானே என்று இவர்களை நம்பி நம் அரசியல் வாழ்க்கை, திரு ஸ்டாலின் அவர் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர் மகன் எதிர்காலத்தை காங்கிரஸ் என்கிற ஒரு கட்சியின் கையில் ஒப்படைக்க முடியுமா? இவரால், திரு ஸ்டாலினால் உடல்நிலை சரியில்லை, முடியவில்லை. அதற்கு மேலே இதை பற்றி நான் பேச விரும்பவில்லை, நாகரிகமும் அல்ல. எனக்கும் ஏற்படலாம், அவருக்கும் ஏற்படலாம், கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஏற்படலாம். மகனை கொண்டு வர வேண்டுமானால் மகன் முன்னேயே எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி அங்கங்கே கெட்ட பேர் வந்துவிட்டது. பக்கத்தில் இருக்கிற முதலமைச்சர் ஆந்திராவிலிருந்து பிரிந்து வந்த ரேவந்த் ரெட்டி சொல்லுகிறார், நான் திமுகவை ஆதரிக்க மாட்டேன். எவ்வளவு மட்டமான அரசியல் சனாதனத்தை பற்றி. மூன்று இடங்களில் வழக்கு போட்டிருக்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை, திணறிக் கொண்டிருக்கிறார். நல்ல பேச்சாளர் இல்லை, உங்கள் அப்பா விட்டு சொத்தா. கவர்னரை பற்றி பேசுகிற போது அவர் பயன்படுத்திய வார்த்தை, கவர்னரை எதிர்க்கக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கிறது, கருத்துக்கள் சொல்லக்கூடிய தகுதி இருக்கிறது. ஆனால் அவன் பயன்படுத்திய அவர் பயன்படுத்திய வார்த்தை எவ்வளவு மட்டமான வார்த்தை என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு இரண்டும் கெட்டான் பையனை காங்கிரஸை நம்பி ஒப்படைக்க முடியுமா? அவன் எதிர்காலம் அழிந்து போய்விடாதா என்று அநேகமாக நான்காம் தேதி ஜூன் இரவிலிருந்து திரு ஸ்டாலின் சிந்திக்க ஆரம்பித்து விடுவார்.
நான் முன்பே குறிப்பிட்டது போல் அல்லது பல முறை குறிப்பிட்டிருப்பது போல் ஒரு அரசியல்வாதியினுடைய நிரந்தர கொள்கை என்பது தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும், வெற்றியை குவிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். திரு ஸ்டாலின் விதிவிலக்கல்ல. எனவே அவர் முன்பே ஒரு முறை மகனை அனுப்பித்து பேசினார், செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கொண்டார் திரு மோடியோடு. இப்போது அவர் சில காரணங்களை கண்டுபிடித்து அதற்கு ஒரு ஏழு எட்டு ஜால்ராக்கள் இருக்கிறார்கள், எதை சொன்னாலும் பேசுவார்கள். வாழைப்பழம் மாட்டுச்சாலையிலிருந்து உருவாகிறது என்று பேசச் சொன்னால் ஒரு மணி நேரம் பேசுவார்கள். யானை லத்தியிலிருந்து தான் நெல் விளைகிறது என்று பேசச் சொன்னால் தொடர்ந்து பேசுவார்கள், கவலைப்பட மாட்டார்கள். கட்சி கட்டுப்பாடு அவர்கள் பேசச் சொன்னார்கள், பேசுகிறோம். யானை லத்தியிலிருந்து தான் நெல் விளைகிறது, அதை போன்ற நெல், சத்தான நெல், அருமையான விளைச்சல் உள்ள அமோகமான நெல் வேறெங்கும் கிடைக்காது. எனவே நான் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன் மகனை காப்பாற்றிக் கொள்ள, ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள திரு ஸ்டாலின் அவர்கள் நாலு ஜூனுக்கு பிறகு சின்ன சின்ன அறிக்கைகள் விட்டு ஏதாவது நொண்டி சாக்குகள், சமாதானங்கள், குற்றங்கள் காங்கிரஸை பற்றி ஒரு மாதம் இரண்டு மாதம் சொல்லிக் கொண்டிருந்து விட்டு மெல்ல மெல்ல நடந்து போய் மோடியிடம் ஐக்கியமானால் நான் அதிர்ச்சியடையவும் மாட்டேன், ஆச்சரியப்படவும் மாட்டேன். நன்றி.